ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து தொடங்கின இந்த ஆன்மீகம் வளர்ந்து வளர்ந்து இன்றைய நிலை என்னவென்றால், அந்த இறைவன் என்று ஒருவர் இருப்பதை எல்லோரும் ஒத்துக்கொள்கிறார்கள். எல்லா மதமும் இறைவன் என்று ஒரு பெரும் மாபெரும் சக்தி இருப்பதை எல்லா மதங்களும் ஒத்துக்கொள்கிறது. ஆனால் அந்த ஒரு இறைவனை போதிப்பதற்கு, நமக்கு உணர்த்துவதற்கு ஆயிரக்கணக்கான மதங்கள் இருக்கு. அந்த ஆயிரக்கணக்கான மதங்கள்ல சில மதங்கள்ல பல பிரிவுகள் இருக்கு. இப்போ நம்ம இந்து மதத்தை எடுத்தீங்கன்னா சைவம், வைணவம் அப்படி இப்படி எல்லாம் இருக்கு. அப்புறம் இந்து மதம் கூட ஒரு 1500 வருடத்துங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா 6 மதங்களாக இருந்தது. ஒரு இந்து மதம் என்று ஒன்றும் கிடையாது. அப்போ 6 தனித்தனி மதங்களாக இருந்தது. அதுதான் சைவம், வைணவம், கௌமாரம், சாக்தம், காணாபத்தியம் என்று இந்த மாதிரி. அப்புறம் இன்னொன்று பைரவம், அதாவது சூரியன் வழிபாடு. இப்படி 6 மதங்களாக இருந்தது. ஒவ்வொன்றும் தனித்தனி வழிபாட்டு முறைகள். அதுல வந்து சைவம் தெரியும் சிவனை வழிபடுவது, வைணவம் விஷ்ணுவை வழிபடுவது, அந்த மாதிரி சாக்தம் சக்தியை வழிபடுவது, அந்த மாதிரி காணாபத்தியம் கணபதியை வழிபடுவது, கௌமாரம் என்பது முருகன் வழிபாடு, அதே மாதிரி பைரவம் என்பது சூரிய வழிபாடு. இந்த மாதிரி 6 மதங்களாக செயல்பட்டது. இந்து மதம் என்று ஒன்று இருந்ததில்லை. அப்போ நம்முடைய முன்னோர்கள் சித்தர்கள் என்ன செய்தார்கள் என்றால், இப்படி இவர்களுக்குள்ள என் மதம் தான் பெருசு, என் மதம் தான் பெருசு, இதுதான் சக்தி வாய்ந்ததுன்னு ஒவ்வொருத்தருக்குள்ள அடிதடியும் சண்டையும் இதெல்லாம் நடந்தது. அடுத்தது ஆத்மீகம் என்றால் எதுவுமே வயலன்ஸ் இருக்கக்கூடாது, எல்லாமே சாந்தமாக பாசமாக இருக்க வேண்டுமே தவிர இந்த மாதிரி வைலன்ஸ் எல்லாம் இருந்தால் அது எப்படி ஆத்மீகமாகும்? அரசர்கள் ஒருத்தர் ஒருத்தர் போர் புரிவது, மோதிக்கொள்வது, இப்படியெல்லாம் நிறைய நடந்தது. அப்போ இதையெல்லாம் ஒன்று சேர்க்க வேண்டும் என்று பார்த்தார்கள். ஒன்று சேர்ப்பதற்கு என்ன வழி? அதுக்கப்புறம் அந்த சித்தர்கள் என்ன செய்தார்கள்னா, அந்த காலத்தில் வாழ்ந்த சித்தர்கள் இந்த மதங்களை எல்லாம் ஒன்று சேர்ப்பதற்கு நம்ம எப்படி மனிதர்கள் எப்படி நம்ம வந்து எப்படி உறவு முறைகளை கொண்டாடுறோமோ, தாய் தகப்பன் பிள்ளை, அந்த மாதிரி மாமன், அந்த மாதிரி அத்தை இத்தை எல்லாம் சொல்லி நம்ம உறவு முறைகளை கொண்டாடுறோம் இல்லையா? அந்த உறவு முறைகளை இந்த 6 மதத்தின் மீது செலுத்தி இந்த 6 மதமும் ஒன்றுதான். அதுல வந்து சிவன், சாக்தம் சக்தி வழிபாடு என்பது சிவனுடைய மனைவி, அந்த மாதிரி முருகன், அந்த முருகன் வந்து இறைவன், அந்த சிவனுடைய மகன். அந்த மாதிரி காணாபத்தியம் கணபதி அவருடைய மூத்த மகன். இப்படியெல்லாம் அவங்களுக்குள்ள ஒரு உறவை ஏற்படுத்தினார்கள். அந்த ஒரு உறவை ஏற்படுத்தின உடனே அது பலருக்கு அது சரி என்று பட்டது. அதுக்கப்புறம் அன்னியிலிருந்து தான் இந்த இந்து மதம், இது சேர்ந்த மதம் தான் இந்து மதம் என்று உருவானது. அதற்கு முன்னாடி அப்படி இல்லை. இது அப்படி உருவானால் கூட சிலர் அதில் வைராக்கியமா இருப்பாங்க இல்லையா, தீவிரவாதிகள்ன்ற மாதிரி. அவங்க வந்து அந்த மாதிரி மாறலை. அந்த தீவிரவாதிகள் இன்னும் இருக்கத்தான் செய்யறாங்க. அதுல வந்து வைணவம் சைவம் இப்போ கூட அவங்க வந்து ஒன்னா சேர்ந்ததா இல்லை இல்லையா? மக்கள் தான் இதுவாக இருக்காங்களே தவிர அவங்க ரொம்ப தீவிரவாதமாக தான் இருக்காங்க. சரி, இத்தனை மதங்களும் இதை தவிர உலகத்துல பல ஆயிரம் மதங்கள் இருக்கு. இந்த மதங்கள் எல்லாமே ஒரே ஒரு இறைவனைத்தான் போதிக்குது. நம்ம புராணங்கள் சொல்லுது, அற்ற தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான், எல்லா இடத்திலும் பரவி இருக்கக்கூடிய, எதிலும் இருக்கக்கூடிய, எங்கும் இருக்கக்கூடிய ஒரு சக்தி தான் இறைவன். சர்வ வியாபி, அவனை சர்வ வியாபி என்று சொல்லுகிறோம். எல்லா இடத்திலும் பரந்திருக்கக்கூடியது.